அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இருபத்தெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையில கார்த்திகை மாதத்தோட வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது வருது. அஷ்டமி அப்படின்னாலே பைரவர் வழிபாடு, வாராகி வழிபாடு இதெல்லாம் வந்து ரொம்ப விமர்சையாக நம்ம வந்து பண்ணுவோம். ஆனால் அஷ்டலக்ஷ்மிகளோட வழிபாடும் நம்ம அன்றைய தினம் செய்யலாம் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமியிலும் அஷ்டலக்ஷ்மிகள் எட்டு பேரும் பைரவரிடம் வந்து அவங்களுடைய சக்திகளை இன்னும் அதிகமாக்கி கொண்டு போவாங்களாம். எப்படி வந்து நம்ம பவர் இறங்கிடுச்சுன்னா, சார்ஜ் இறங்கிடுச்சுன்னா வந்து மொபைலுக்கு சார்ஜ் ஏற்றுறோமோ அதே போலவே அஷ்டலக்ஷ்மிகளும் ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமியிலும் பைரவர்கிட்ட வந்து அவங்களுடைய சக்தியை அதிகப்படுத்தி கொண்டு அவங்கள வேண்ட பக்தர்களுக்கு வேண்டிய அருளை வாரி வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால் நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே ஒரு தனி சிறப்பு. அதோடு சேர்ந்து வளர்பிறை அஷ்டமியும் வருவதால நாளை நமக்கு மூன்று நல்ல நேரங்கள் கிடைத்திருக்கிறது. காலையில் வரக்கூடிய சுக்கிரஹோரை, மதியம் மறுபடியும் இரவு வரக்கூடிய சுக்கிரஹோரை, காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, திரும்ப இரவு எட்டு டு ஒன்பது. ஆக இந்த மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் செய்யலாம். இந்த வழிபாடு எதற்காக அப்படின்னு பார்த்தோன்னா, தங்கமே என்கிட்ட சேர மாட்டேங்குதுங்க, அது என்ன ராசியோ என்ன நட்சத்திரத்தில் நான் பிறந்தனோ அப்படின்ட்டு சில பேர் புல புலம்புவாங்க. அந்த தங்கத்துக்கும் எனக்கும் அவ்வளோ தூரம் இருக்குது, ஏணி வச்சா கூட எட்ட மாட்டேங்குதுங்க. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி ஒரு சீட்டு கட்டி ஒரு நகை வாங்கலான்னு பார்க்குறேன், அந்த சீட்டு பணம் வேற எதுக்காவது நான் எடுத்து செலவு பண்ணிடுறேன். அப்படியே நான் வந்து கடைசி வரைக்கும் கட்டி நகை எடுத்தா கூட அந்த நகை என்கிட்ட தங்க மாட்டேங்குது. ஒன்று அது தொலைஞ்சு போயிடுது, அல்லது அது அடமானத்தில் போயிடுது, அல்லது விற்க நேரிடுது அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறாங்க. தங்கம் நம்மிடம் வசியமாக வேணும்னா அதற்கும் ஒரு ராசி வந்து நமக்கு வேணும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா நகை வாங்கிட்டே இருப்பாங்க. எப்படி தான் அவங்க பணம் சேர்க்குறாங்க, எப்படி தான் நகை வாங்குறாங்கன்னே தெரியாது. ஒவ்வொரு தடையும் புதுசு புதுசு புதுசாக நகை போடுவாங்க. அதுவும் தங்கமாக தான் போடுவாங்க, இமிட்டேஷன்லாம் கிடையாதுங்க, தங்கமே தான் போடுவாங்க, விதவிதமாக போடுவாங்க. நமக்கு வந்து நம்மளும் தான் உழைக்கிறோம், நம்மளும் தான் வந்து கஷ்டப்படுறோம், ஆனால் நம்மக்கிட்ட ஏன் தங்கம் சேர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து ஏங்கி தவிப்பது உண்டு. நம்ம சேனலில் நான் நிறைய ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன், பெரிய வீடியோவும் போட்டிருக்கிறேன். தங்கத்தை வந்து எப்படிலாம் நம்ம வசம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு குரு பகவானோட ஆசி நமக்கு நிச்சயமாக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய சில தவறுகள் மூலமாகவும் தங்கம் நம்மை விட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெள்ளிக்கிழமை யாராவது இரவல் கேட்டாங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நகையை எடுத்து அவங்க கிட்ட கொடுத்துடுறது. சில பேர்கிட்டலாம் நம்ம வீட்டுக்கு வரவங்க கிட்ட இந்த நகை நான் வாங்கினேன் அப்படின்ட்டு நம்ம வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக எடுத்து நம்ம அவங்க கிட்ட காமிப்போம். அதுக்கப்புறம் அந்த நகையை நம்ம போட்டு பார்க்கக்கூடிய வாய்ப்பே இருக்காது. அதை மாதிரிலாம் சில நிகழ்வுகள் வந்து நடக்கிறது உண்டு.
ஸோ இன் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந் அந்த நகையெல்லாம் வந்து அம்மா வீட்டிலேருந்து வர நகை, அந்த நகையெல்லாம் வந்து சில நகைகள் தான் பெண்கள் வந்து எடுத்துக்கலாம். அதுக்குன்னு ஒரு தனி பதிவு நான் போடுறேன். சில நகைகள் வந்து நம்ம அதை அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. அதை உருக்கி தங்கமாக மாற்றி வேற புது நகைகள் செய்து தான் நம்ம அதை போட்டு பார்க்கலாம். ஸோ அதை மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை மாதிரி நம்ம செய்வதால் சொர்ண தோஷம் அப்படிங்கிறது ஏற்படும். ஒருத்தவங்க கிட்ட நம்ம கொடுத்தோன்னா அவங்க அவங்களோட உடம்புல போட்டு அதே வேர்வையோட நம்ம அதை வாங்கி வச்சு அதை அதோட நம்ம அதை போடும்பொழுது அவங்களுடைய எனர்ஜி லெவல், நம்மளுடைய எனர்ஜி லெவல் இதெல்லாம் வந்து மாறுபடும் பொழுது சில நகைகள் வந்து நம்மக்கிட்ட போகிறதுக்கு கூட, கைவிட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தங்க நகைகளை யார்கிட்ட கொடுக்கணும், யா இவங்ககிட்ட தரக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ நாளைக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டே எட்டு ஏலக்காய், நல்ல ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய், நல்லா பச்சை கலரு, அப்படி க வெளியில் எடுத்தாலே வாசம் வந்து அவ்வளோ நல்லா வரணும். அந்த ஏலக்காயை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து என்ன செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை செய்யும் பொழுது செய்யக்கூடியவர்கள் சுத்தமாக தான் இருக்கணும். இதை செஞ்சு முடிச்சுட்டு அசைவம் சாப்பிடலாமான்னாலும் நீங்கள் பண்ணக்கூடாது. அசைவம்லாம் எதுவும் சாப்பிடாதீங்க. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. கிளாஸ் டம்ளர் பெஸ்ட்டு, அல்லது கிளாஸ் பவுலு, இல்லை பெரிய அகல், அல்லது செராமிக் பவுலு, அல்லது செராமிக் கப்பு, இதை வந்து நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஜஸ்ட்டு ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி போட்டுடுங்க. இதில் நம்ம போட வேண்டியது எட்டு ஏலக்காய். ஒவ்வொரு ஏலக்காயும் போடும்பொழுது சொர்ண லக்ஷ்மியே நமக அப்படிங்கிறத நீங்கள் போடுங்க. சொர்ண ஆகாஷன பைரவரையும் நீங்கள் வேண்டிக்கிட்டு சொர்ண ஆகாஷன பைரவரே போற்றின்னு சொல்லலாம், அல்லது சொர்ண லக்ஷ்மியே போற்றி அப்படின்னும் நம்ம தாராளமாக சொல்லலாம். நீங்கள் வந்து கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர்ந்துக்கோங்க. நீங்கள் காலையிலே குளிச்சிருந்தா கூட இதை செய்வதற்கு முன்பு, இப்போ நைட்டு எயிட் டு நைன் நீங்கள் செய்கிறீங்க, அந்த சுக்கிரஹோரை நேரத்தில் நீங்கள் செய்கிறீங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் முகம் கை கால்லாம் அலம்பிட்டு ஒரு தரை விரிப்பு போட்டு அதற்கு மேலே நீங்கள் அமர்ந்து இதை வந்து செய்யுங்க. இப்போ பெண்கள் செய்ய முடியாட்டி அவங்களோட கணவரோ அல்லது அவங்களுடைய வளர்ந்த பிள்ளைகளோ இதை நீங்கள் செய்யலாம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப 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 எளிய வழிபாடு. அஷ்டமி திதி வந்து இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்கு ஆரம்பித்து நாளை இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் நாளைக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி கூட இதை நீங்கள் செய்யலாம். நான் லேட்டாக தான் பார்த்தேன், இப்போ எல்லா சுக்கிரஹோரையும் போயிடுச்சு, இப்போ வந்து மணி பத்தாவது, நான் இப்போ இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஜஸ்ட்டு நீங்கள் ஒவ்வொரு லக்ஷ்மி சொர்ணலக்ஷ்மியே போற்றி அப்படின்னு சொல்லலாம். அல்லது அஷ்டலக்ஷ்மிகள் பெயர் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதையும் சொல்லலாம். இதில் இதை நீங்கள் செய்வதன் மூலமாக தங்கம் சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இல்லை அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகள் உங்களிடம் வந்து சேரும். இப்போ இந்த தண்ணீரில் நாம் போட வேண்டிய மற்றொரு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு தங்கம், சின்ன தங்கம். இப்போ நான் வந்து இந்த கம்பலை போடுறேன். இதை மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா போதும்.
ஸோ நம்ம இதை வந்து போட்டுடலாம். தங்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் தங்கம் போடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெள்ளி ஏதாவது உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் வெள்ளி போடலாம். ஏன்னா வெள்ளியை வைத்தே நாம் தங்கத்தை நம் வசம் ஈர்க்க முடியும். ஸோ இதை வந்து போட்டுடுங்க. சின்ன குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக வைங்க. அதே போல் வாசனையான மலர்கள் நீங்கள் வந்து போடலாம். நான் வந்து என்கிட்ட மல்லிகைப்பூ இல்லை, அதனால் நான் ஆல்டர்னேட்டிவாக இந்த ரோஜா இதழ்களை போடுறேன். பட் மல்லிகைப்பூ போடுறது தான் வெள்ளிக்கிழமை வெள்ளை நிறத்தில் உள்ள வாசனையான மல்லியோ முல்லையோ நீங்கள் போடுறது தான் ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் உங்கள் பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பு வச்சுட்டு உங்கள் வீட்டோட ஈசான்ய மூலை, நார்த் ஈஸ்ட் கார்னர், வடகிழக்கு, நார்த் ஈஸ்ட் கார்னரு வடகிழக்கு அந்த பகுதியில் நீங்கள் வைக்கணும். இந்த தண்ணீர் வந்து மூன்று நாட்கள் அப்படியே இருக்கணும், திறந்த நிலையில தான் இருக்கணும். ஸோ குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா நீங்கள் கொஞ்சம் உயரமான இடத்துலையோ இல்லை ஏதாவது ஒரு பாதுகாப்பான இடத்துல நீங்கள் வையுங்க. அதை நீங்கள் தான் டிசைட் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமை இந்த மூன்று நேரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். அந்த மூன்று நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் இதை நீங்கள் வச்சிடலாம். வச்சுட்டு மூன்று நாட்கள் அது அப்படியே இருக்கட்டும். வெள்ளி, சனி, ஞாயிறு. திங்கக்கிழமை காலையில் நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த தங்கத்தை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள் இடத்துல பத்திரமா வச்சுக்கலாம். இந்த தண்ணீரை மாவிலையோ அல்லது வெற்றிலையோ வைத்து நீங்கள் குளிச்சு முடிச்சிட்டதும், திங்கக்கிழமை காலையில் குளிச்சு முடிச்சதும் நீங்கள் வீடு முழுக்க தெளிக்கலாம். அதை வந்து உங்கள் கணவர் செய்யலாம் அல்லது நீங்கள் செய்யலாம். சில பேர் கமெண்ட்ல நான் ஆரம்பித்தேன், ஆனால் நடுவில் பீரியட்ஸ் ஆயிடுச்சு, எப்படி இதை முடிக்கிறது? உங்கள் கணவர் செய்ய சொல்லுங்க. அல்லது உங்களுடைய பிள்ளைகள் வளர்ந்துருந்தாங்கன்னா, அவங்க சுத்தபத்தமாக இருந்தாங்கன்னா அவங்க குளிச்சு முடிச்சுட்டு அவங்க செய்யலாம். இப்படி நம்ம செய்யும் பொழுது நல்ல ஒரு தன ஆகர்ஷண சக்தி அப்படிங்கிறது ஏற்படும். சொர்ணம் அப்படிங்கிறது நம் வசமாகும். இப்போ இதுவும் இல்லை, எனக்கு தங்கமும் இல்லை வெள்ளியும் இல்லை அப்படிங்கன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் மஞ்சள் பொடி, பூக்கள், எட்டு ஏலக்காய் இதை மட்டும் நீங்கள் போட்டு அந்த மூலையில் வைங்க. வடகிழக்கு மூலை, நார்த் ஈஸ்ட், திறந்த நிலையில் இருக்கணும். இவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். நல்ல இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது நீங்கள் அதை நம்புவீங்க, நம்மளுக்கு நிச்சயமாக நடக்கும் அப்படின்னு நம்ப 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 நிச்சயமாக உள் உங்களுடைய நம்பிக்கை ஒரு நாள் உண்மையாகும். இவ்வளோதாங்க. சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.